கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, சோதனைகள் எப்பயுமே எதிர்பாராம எந்த ரூபத்திலையும் எந்த விதத்துல வேணாலும் வரும். தேவன் திரும்ப திரும்ப விசுவாசத்தை சோதிக்கிறவரா இருக்கிறத நம்ம ஆரம்பத்துல இருந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். ஒரு தேர்வுல வெற்றி பெற்றுட்டோம்னா எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நாம எண்ணிட முடியாது. பாருங்க, மறுபடியும் ஆபிராமுக்கு சோதனை வருது சாராள் மூலியமா. இந்த சோதனையில ஆபிராமனுடைய நிலை என்ன, அதுல அவனுடைய விசுவாச வளர்ச்சி என்னன்றத நேரம் எடுத்து கவனிப்போம். சாராய் ஆபிராமை நோக்கி, நான் பிள்ளை பெறாதபடிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார், என் அடிமை பெண்ணோடே சேரும், ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்றாள். சாராயின் வார்த்தைக்கு ஆபிராம் செவி கொடுத்தான்னு ஆதியாகமம் பதினாறு ஒன்னுல இருந்து மூணுல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தர் சொன்ன எல்லாவற்றையுமே ஆபிராம் சாராள் கிட்ட நிச்சயமா பகிர்ந்திருக்கணும். சாராளுக்கு கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும் ஆரம்பத்துல கொடுத்திருக்குன்றதுல சந்தேகமே இல்லை. அவ கர்த்தரையும் அவருடைய வார்த்தைகளையும் நம்பிதான் இத்தனை வருடங்களா அவனோட காத்துட்டு இருந்தா. ஆனா இப்போ பத்து வருஷம் காத்திருந்து கடந்து போயிடுச்சு. அவளுக்கு பிள்ளை இல்லாது இருக்கிறது ரொம்ப வேதனையான காரியமா இருந்துச்சு. கர்த்தர் சந்ததியை கொடுப்பேன்னு சொல்லி இருக்கிறாரு. ஆனா சாராளுக்கு பிள்ளை பாக்கியம் இருக்கும்னு நம்புறதுக்கு ஏதுவா இப்ப எதுவுமே இல்லை. காத்திருந்தது போதும்னு நினைச்சவ தனக்கு இருக்கக்கூடிய குறைய போக்குறதுக்கு தானாவே ஒரு முடிவுக்கு வந்தா. தனக்கு சந்ததி உண்டாகிறதுக்காக தன்னுடைய அடிமை பெண் ஆகார் மூலியமா பிள்ளையை பெற்றுக்கொள்றதுக்கு திட்டமிடுறா. தன்னுடைய திட்டத்தை ஆபிராமுக்கு தெரியப்படுத்தி அவனையும் சம்மதிக்க வைக்கிறா. அந்த காலத்துல அடிமை பெண்களை குழந்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நபரா பயன்படுத்துறது வழக்கமா இருந்துச்சு. அப்படி பெறப்படக்கூடிய குழந்தை அந்த எஜமானுக்கு தான் சொந்தமா கருதப்படும். அதை பெற்றெடுக்கக்கூடிய அடிமை பெண் எந்த விதத்திலையும் தனக்குன்னு அதை உரிமை கொண்டாட முடியாது. அப்படியாப்பட்ட வழக்கம் இருந்ததுனால தான் சாராள் இந்த முடிவுக்கு வந்துட்டா. ஆனா உலக வழக்கத்தின்படி செய்ய விரும்புறதுக்கு முன்னாடி தேவனுடைய சித்தம் என்னன்றதையும் அவர் என்ன செய்ய விரும்புறாருன்றதையும் சரியா நிதானிக்க தவறிட்டாங்க. இந்த சம்பவத்தை பார்க்கும்போது ஆபிராமுக்கு விசுவாசம் இல்லைன்னு சொல்லிடலாமா? அப்படி இல்லை. அவனுக்கு தேவன் மேல விசுவாசம் இருந்துச்சு. ஆனா அது முழு வளர்ச்சி இன்னும் அடையல. ஆபிரகாமனுடைய விசுவாசம் உண்மையானதுதான், அதுல சந்தேகமே இல்லை. ஆனா அது பூரணமான விசுவாசமா இன்னும் வளரலன்றதுதான் உண்மை. நல்லா பூரணமாகாத விசுவாசம் நிச்சயம் அநேக பாதிப்புகளை கொண்டு வரும். அதுக்கப்புறம் எப்படியாப்பட்ட விளைவுகளை சந்திக்க நேரிட்டதுன்றது நமக்கு தெரியும்.
தேவ திட்டம் நிறைவேற அவர் காலங்களை நியமிச்சிருக்கிறாரு. அவர் எல்லாவற்றையுமே அதினதின் காலத்துல நேர்த்தியா செய்யறவர். நாம பொறுமையோட காத்திருக்க கற்றுக்கொள்ளும் போது தேவனுடைய செயலை பார்க்க முடியும். அதை நாம பார்க்குற வரைக்கும் அவருடைய வார்த்தையை முழு நிச்சயமா நம்பி விசுவாசத்தை உறுதியா வளர்த்துக்கணும். ஆனா இவங்களுடைய விசுவாசம் இன்னும் வளர்ச்சி அடையாம இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பிரியமானவர்களே, நாமளும் கூட நம்மளுடைய விசுவாசம் தடுமாற்றத்துல இருக்குதா இல்ல அது படிப்படியா வளருதான்னு ஆராய்ஞ்சு பார்ப்போம். தேவ திட்டம் நிறைவேற குறுக்கு வழிகளை கையாளுறோமா? நம்மளுடைய சொந்த திட்டங்களை நிறைவேற்ற துடிக்கிறோமா? இதையும் இன்னைக்கு கவனிப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.